தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராமநாதபுரத்தில் தேவேந்திரர்களை ஒதுக்கும் பாஜக மாவட்ட தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளிகளை நாம் காண்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவேந்திரர்களை ஒதுக்கும் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர் பாஜகவை ஆதரிக்கிறார்கள். இதற்கு காரணம் தேவேந்திரகுல அரசாணை பெற்றுத்தந்ததன் காரணமாக. பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அது பற்றி பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் நூற்றுக்கு ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர் பாஜகவுக்கு தான் வாக்களிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரத்தில் பாஜக மாவட்ட தலைவர்களாக இருந்த அனைவரும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அரவணைத்து சென்றார்கள். ஆனால் தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவராக உள்ள முரளிதரன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் முன்னிலைப்படுத்துகிறார். தேவேந்திரகுல வேளாளர்களை முற்றிலும் புறக்கணிக்கிறார். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு கிளை பொறுப்புகளோ, ஒன்றிய பொறுப்புகளோ, மாவட்ட பொறுப்புகளோ, அணிகளின் பொறுப்புகளோ எதுவுமே கொடுப்பது கிடையாது. தேவேந்திரர்களை கட்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதும் கிடையாது. அப்படியே வந்தாலும் உதாசீனப்படுத்துகிறார். தேவேந்திரர்கள் வசிக்கும் கிராமங்களில் கட்சியை அவர் கொண்டு போய் சேர்க்க மறுக்கிறார். தேவேந்திரர்களை புறக்கணிக்கிறார். ராமநாதபுரம் மாவட்ட தலைவராக இருக்கிற சாதி வெறிபிடித்த முரளிதரன் அவர்களால் பாஜக அழிந்து வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர்களையும் மற்ற சமூகத்தினரையும் பாஜக மாவட்ட தலைவர் முரளிதரன் புறக்கணித்து வருவதால் வருகிற சட்டசபை தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு தொகுதிகளிலும் பாஜக அதிமுக கூட்டணி தோல்வியடைவது உறுதி என்று கூறப்படுகிறது. ஆகவே பாஜக மாநில தலைமைக்கும் தேசிய தலைமைக்கும் இந்த தகவலை கொண்டு போகிறோம். சாதி வெறிபிடித்த ராமநாதபுரம் மாவட்ட பாஜக தலைவர் முரளிதரனை மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.